நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, லைவ் பிளான்ஸ் வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம். நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் எந்த ஃபர்டிலைசரும் பார்க்க போகிறதில்ல. அதுக்கு பதில் ஒரு சூப்பரான பெஸ்டிசைட் தான் பார்க்க போகிறோம். இந்த செம்பருத்தி செடி எப்படி இருக்குது பாருங்கள். இந்த செம்பருத்தி செடியில் இப்படி இருக்க வேண்டிய செம்பருத்தி செடியில் ஃபுல்லாகவே maavu poochi வந்தால் அது நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டத்தை தரும். வெயில் காலத்தில் பூக்கள் தாங்க ஜாஸ்தி வரணும். ஆனால் இப்போ இருக்கிற வெயில் காலத்தில் maavu poochi தாங்க ஜாஸ்தி வரும் செம்பருத்தியில். ஸோ அதுக்காக ஒரு சூப்பரான ட்ரீட்மெண்ட்டோடு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வந்துட்டு நான் மூணே பொருள் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்துட்டு ஒரு மூணு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. இது மூணை வச்சு தாங்க நம்ம பெஸ்டிசைட் ரெடி பண்ண போகிறோம். ஸோ இப்போ இதை வந்துட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா ஒரு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். சரிங்களா? இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கணும். ஓகேங்களா? இதை வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரித்து வச்சுக்கோங்க. இப்போ சேகரித்து வச்சுட்டு கூடவே வந்துட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்துட்டு ரொம்பலாம் சேர்க்க வேண்டாம். இப்போ நீங்கள் இதை வந்துட்டு இப்போ நீங்கள் இதை வந்துட்டு ஒரு முக்கால் கப்பு ரெடி பண்ணி வைக்கிறீங்கன்னா ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. சரிங்களா? ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் தண்ணி ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் வந்துட்டு ரொம்பலாம் ஆட் பண்ண வேண்டாம். சும்மா ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். அப்போ தான் வந்துட்டு மஞ்சத்தூள் வந்து ஆன்டிபயோட்டிக்ன்றதுனால பூச்சி வெரைட்டி சீக்கிரமாக சாகும். அதுக்காக தான் ஏற்கனவே நம்ம ரொம்ப காரமான பொருளை தான் சேர்த்துருக்கோம். மூணு பொருளை, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா மூணுத்தையுமே பயங்கர காரெல்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கூட சேர்ந்து மஞ்சத்தூளாக ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை நல்லா குலுக்கி வச்சுட்டு நிழல் பாங்கனத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு விட்டுருங்க. அந்த சத்தெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கட்டும். ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இதை கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக தண்ணி கொடுக்காதீங்க. தண்ணி கொடுக்கும்போது இந்த ஃபர்டிலைசரை கொடுக்காதீங்க. அதே மாதிரி இந்த ஃபர்டிலைசரை மார்னிங் கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஈவினிங் டைமில் நல்லா வெயில் தாழ்ந்த பிறகு தான் கொடுக்கணும். அப்போ தான் ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நான் வந்துட்டு மூணு லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். மூணு லிட்டரில் ஒரு கொஞ்சமாக கம்மி பண்ணி தண்ணி எடுத்திருக்கேன். மூணு லிட்டர் ஸ்ப்ரேயரில் நான் வந்துட்டு ஒரு நூறு எம்எல்லேருந்து நூற்றி ஐம்பது எம்எல் வந்து அதை ஊற்றிருக்கேன். அதை எப்படி ஊற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரேயரில் சேர்த்துக்கங்க. இல்லைன்னா ஸ்ப்ரேயரில் வந்து அடைச்சிக்க. நான் மெஷர்மெண்ட் திருப்பி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு முக்கால் கப்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சிட்றீங்க. இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அரைச்சி வச்சிட்றீங்க. அதுக்கு முக்கால் லிட்டர் தண்ணி ஊற்றுறீங்க. அதை வந்துட்டு ரெண்டு ஹவர் வந்துட்டு புளிக்க வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் அதை வந்துட்டு மூணு லிட்டர் ஸ்ப்ரேயில் நூற்றி ஐம்பது எம்எல் வடிகட்டி சேர்த்துக்கிறீங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த செம்பருத்தி பூவில் வந்துட்டு எவ்வளோ வந்து maavu poochi வந்திருக்குன்றது. maavu poochi வருது அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து எறும்பு வரும். கருப்பு எறும்பு இருக்குது இல்லைங்களா, அது வரும். அது வரும்போதே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம செடியில் maavu poochi வரப்போகுது அப்படின்ட்டு. ஏன்னா பொறுமையாக அவங்க தான் கூட்டிகிட்டு வருவாங்க maavu poochi வந்துட்டு செம்பருத்தி செடியில். செம்பருத்திக்குன்னு மட்டும் இல்லைங்க, தக்காளி செடி, அப்புறம் வந்துட்டு மல்லி செடி, அடுத்தது வந்துட்டு செம்பருத்தி, இந்த மாதிரி ரொம்ப சீக்கிரமாக எஃபெக்ட் ஆகிற செடிங்களெல்லாம் maavu poochi வந்து உட்காந்துரும். ஸோ இதை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே ஃபோர்ஸாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இதை எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வாரத்துக்கு ரெண்டு வாட்டி கொடுக்கலாங்க. ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை. ரொம்ப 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 எஃபெக்டிவான ஒரு பெஸ்டிசைடு தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.